இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் இராஜபாளையம் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து அம்மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr.V.Palanichamy அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையமானது பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அலுவலகத்தினுடைய முக்கிய குறிக்கோள் என்னவென்றால், கால்நடை மற்றும் மீன்வளம் சம்பந்தப்பட்ட அனைத்து நவீன தொழில்நுட்பங்களையும் விவசாய பெருமக்களுக்கு சென்றடைவதற்கு உதவி செய்தல். அடுத்தபடியாக இதே கால்நடை மற்றும் மீன்வளம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் எங்கெல்லாம் எந்த பல்கலைக்கழகத்திலெல்லாம் நடந்து உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளதோ அந்த ஆராய்ச்சி திட்டங்களை விவசாயிகளுக்கு விரிவாக்கம் பண்ணுவதற்காக ஒரு பாலமாக, இணைப்பாக இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். கடைசியாக கால்நடை வளர்ப்பவர்களுடைய தொழில் முனைவர்கள் தொழில் முனைவர்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்துதல், இந்த மூன்று வகையான குறிக்கோளின் அடிப்படையில் எங்களுடைய அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. முக்கிய சேவைகள் என்று பார்த்தால் பயிற்சிகள், நிலைய பயிற்சிகள். இந்த அலுவலகத்திலேயே ஒரு நாள் பயிற்சி, இரண்டு நாள் பயிற்சி, ஒரு வார பயிற்சி, ஒரு மாத பயிற்சி என இப்போ இலவச பயிற்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் களப்பயிற்சிகள், ஆஃப் கேம்பஸ் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. களப்பயிற்சிகள் அப்படின்றது வந்து அந்தந்த கிராமத்திற்கே சென்று இருபது முதல் ஐம்பது விவசாயிகளுக்கு அங்கே அவர்களுடைய இடத்திற்கே சென்று பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக சுய வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட பயிற்சிகள். இது முழுக்க முழுக்க கட்டண பயிற்சிகள். இந்த சுய வேலைவாய்ப்பு பயிற்சிகள், அதுபோல் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் ஒரு மாத காலத்திற்கு இங்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களை ப பண்ணைக்கு நேரடியாக அழைத்து செல்லப்பட்டு அந்த பண்ணையினுடைய உரிமையாளரிடம் அவருக்கு தேவையான கேள்விகள், சந்தேகங்களை அங்கு நிவர்த்தி பண்ணி மீண்டும் இங்கு அலுவலகத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு பயிற்சி தேர்வு ஒன்று அமைத்து கடைசியில் சான்றிதழ் எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் சார்பாக சான்றிதழ் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோல் இறப்பு பரிசோதனைகள், போஸ்ட்மார்ட்டம். நிறையா கோழி பண்ணைகள், கால்நடைகள் பண்ணைகள் எல்லாமே, முயல் பண்ணைகள் எல்லாமே இருக்கும். அங்கேருந்து வருகின்ற கோழிகள் இறந்தாலும் சரி, ஆடு மாடுகள் இறந்தாலும் சரி, அவங்க அந்த கால்நடைகள் கோழிகளை இங்கு இறப்பு பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் செய்து அவர்களுக்கு அதுக்கு வேண்டிய தீர்வுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு கோழிக்கு பார்த்திங்கன்னா இருபது ரூபா கட்டணமாக நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். கால்நடைகளுக்கு நூறுரூவா கட்டணமாக வாங்கி கொண்டிருக்கிறோம். அதுபோல் இந்த விவசாயிகளுக்கு தேவையான தீவன விதைகள், கால்நடைகளுக்கான தீவன விதைகள் இங்கு வேலி மசால், அதுபோல் தீவனச்சோளம் இங்கு உற்பத்தி செய்து அவர்களுக்கு வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்புறம் தாது உப்பு கலவை, இதுவும் கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு விவசாயிகளுக்காக விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோல் திட்ட அறிக்கைகள், கால்நடை வளர்ப்பு சம்பந்தப்பட்ட, கோழிகள் வளர்ப்பு சம்பந்தப்பட்ட திட்ட அறிக்கைகள் இங்கு தயாரித்து அவங்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கோம். இது த இது இது இந்த திட்ட அறிக்கைகள் மானியத்திற்கான மானியத்திற்கான திட்ட அறிக்கைகளாக இருந்தாலும் சரி, மானியம் இல்லாத திட்டங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து திட்டங்களுக்கும் இங்கு திட்ட அறிக்கை தயார் செய்து கொடுக்குறோம். திட்ட அறிக்கைக்கு ஒரு ல ஒரு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டிற்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் இங்கு கட்டணமாக நாங்கள் வசூலித்து விவசாயிகளுக்கு கொடுத்துருக்குறோம். அதுபோல் சமீபத்தில் எந்தெந்த திட்டங்கள் மானிய திட்டங்கள் வருகிறது வருகிறதோ, அது மத்திய அரசு சம்பந்தப்பட்ட திட்டங்களாக இருந்தாலும் சரி, மாநில அரசு திட்டங்களாக இருந்தாலும் சரி, அந்த திட்டங்களுக்கு பிரத்யேகமாக தனியாக பயிற்சி பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு சான்றிதழ் அளித்து அவர்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணி பயிற்சி முதல் கடைசியாக அவர்கள் பண்ணை தொடங்குவது வரை அனைத்து விதமான அவர்களுடைய சந்தேகங்களையும் தீர்த்து அவங்க பண்ணையை அவர்களுடைய பண்ணையை பார்வையிட்டு அதற்கு தகுந்த தீர்வை அவர்களுக்கு விவசாயிகளுக்கு அளித்து கொண்டிருக்கிறோம். அதுபோல் இந்த திட்ட அறிக்கையில் நவீன இப்போ நவீன முறைப்படி பார்த்திங்கன்னா நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கால்நடை பெருக்கு திட்டம். இந்த திட்டத்தில் வந்து இப்போ பிரத்யேகமாக தனியாக ஸ்பெஷல் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய அனுமதி பெற்று அவர்களுக்கு பயிற்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். மாதந்தோறும் இந்த பயிற்சிகள் போய் கொண்டிருக்கின்றது. அதுபோல் கிராமத்திற்கு சென்று அவங்களுக்கு கண்காட்சி அளித்து கண்காட்சி அளித்து அதுபோல் செயல் விளக்கங்கள், முதல்நிலை செயல் விளக்கம், வயல்வெளி சோதனை, இதுபோல் அவர்களுக்கு விவசாயிகளுக்கு அந்தந்த இடத்திலேயே அவர்களுக்கு கால்நடை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்கள், இப்போ எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நவீன தொழில்நுட்பங்களில் எந்தெந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் எங்களுடைய விருதுநகர் மாவட்ட விவசாயிகளுக்கு தேவையோ அந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுடைய பண்ணைக்கே அவர்களுக்கு இடுபொருட்களாக கொடுத்து முதல்நிலை செயல் விளக்கமாக அவர்களுக்கு அளித்து அந்த தொழில்நுட்பங்கள் அந்த பண்ணையாளர் அவர் நல்ல வருமானம், அந்த தொழில்நுட்பங்கள் மூலம் நல்ல வருமானம் எடுத்தால் அவர் அந்த பண்ணையாளர் வைத்து மற்ற பண்ணையாளர்களுக்கு அவர் மூலமாக பயிற்சி அளிப்போம். அப்போது அவரோட அவர்கிட்ட அவரிடம் ச கேட்கப்படும் கேள்விகளுக்கு அவருடைய பதில்கள் நிறைய பண்ணையாளர்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்கும்போது அவர்கள் மற்ற பண்ணையாளர்களும் இதுபோல உள்ள தொழில்நுட்பங்களை கடைப்பிடிக்கிறார்கள். குறிப்பாக தாது உப்பு கலவை, எங்களுடைய டானுவாசினுடைய தாது உப்பு கலவை, அதோட ஸ்பெசி தானு தாது உப்பு கலவையிலேயே ரெண்டு இரண்டு வகையான தாது உப்பு கலவைகள் இருக்கிறது. அது டானுவாஸ் ஜென்ரல் ஜென்ரல் மினரல் மிக்சர், அதுபோல் ஸ்பெசிஃபிக் மினரல் மிக்சர். இந்த ஸ்பெசிஃபிக் ஸ்மார்ட் மினரல் மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மார்ட் மினரல் மிக்சர் வந்து அந்தந்த மாவட்டத்திற்கு அங்கங்கே உள்ள தாது உப்பு குறைபாடுகளை நீக்கும் வகையில் இந்த தாது உப்பு கலவை தயாரிக்கப்பட்டுள்ளது எங்களுடைய பல்கலைக்கழகத்தில். இந்த பல்க இந்த தாது உப்பு கலவை அதிகப்படியான விற்பனையாக இங்கே ரா விருதுநகர் மாவட்டத்தில் டன் கணக்கில் எல்லா விவசாயிகளும் வாங்கிட்டு போகிறாங்க. குறிப்பாக கறவை மாடு வச்சுருக்கிறவங்க நிறையா இதை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. இந்த தாது உப்பு குறைபாடு என்பது மண்ணிலிருந்து ஆரம்பித்து அந்த புல்லிலிருந்து ஆரம்பித்து மாடுகள், கால்நடைகள், ஆடுகள் சாப்பிடக்கூடிய அந்த இலைதழைகளில் கூட அந்த இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கையில் ஒரே அளவு தாது உப்பு குறைபாடுகள் இருக்கின்றது. இந்த தாது உப்பு குறைபாடுகளை நீக்கும் வகையில் தான் இந்த ஸ்பெசிஃபிக் மினரல் மிக்சர் அப்படின்றது வந்து இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி மடிவிக்க நோய், மேஸ்டைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மடிவிக்க நோய் அப்படின்றது வந்து ஆரம்ப கட்டத்திலேயே அதை குணப்படுத்தி விடலாம். முதல்லலாம் வந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய கண்டுபிடிப்பு வருவதற்கு முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மடிவிக்க நோயினால் நிறைய கால்நடைகள் அதனுடைய பொருளாதார இழப்பை விவசாயிகளுக்கு கொடுக்கறதுனால உடனே வந்து பண்ணையை மூடும் அளவிற்கு நிறைய விவசாயிகள் வந்தார்கள். அப்போது எங்களுடைய பல்கலைக்கழகம் இந்த மடிவிக்க நோய்க்கு ஒரு கிட்டு, மேஸ்டைட்டிஸ் கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டுபிடித்தார்கள். அந்த மேஸ்டைட்டிஸ் கிட்டு இப்போ நிறையா விவசாயிகள், பண்ணையாளர்கள் ஆரம்ப கட்டத்திலே இந்த மடிவிக்க நோயை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடித்து அதற்கு உண்டான தீர்வை அடையும் வகையில் இந்த தொழில்நுட்பங்கள்லாம் வளர்ந்து கொடுக்கும். இது போல் நவீன தொழில்நுட்பங்கள் எங்களுடைய பல்கலைக்கழக தொழில்நுட்பங்கள் பண்ணையாளருக்கு எளிதில் சேரக்கூடிய வகையில் நாங்களே அதற்கு உண்டான தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு எடுத்து சொல்கிறோம். அதுபோல் கண்காட்சி மட்டுமில்லை, கருத்துரைகள், செமினாரு, அதுபோல் கா கான்ஃபரன்ஸு, இதுபோல் திட்டங்கள் எதாக இருந்தாலும் சரி, விவசாயிகளை அங்கு உள்ள இடத்துகளுக்கு அங்கேயே கண்காட்சி அமைத்து அங்கேயே அவர்களுக்கு பயிற்சி அளித்து அதே மாதிரி கருத்தரங்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி அங்கேயே கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இது மட்டுமல்ல, மற்ற திட்டங்களான இந்த க வேளாண்மை துறை சார்ந்த கால்நடை துறை சார்ந்த திட்டங்கள் எது இருந்தாலும் சரி விவசாயிகளுக்கு அளித்து கொண்டிருக்கிறோம். அதுபோல் எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் சார்பாக நாங்கள் ஒரு கிராமத்தை தத்தெடுத்து கொண்டு ப வரு வந்து கொண்டிருக்கிறோம். சுந்தரராஜபுரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ராஜபாளையத்திலேருந்து இங்கிருந்து ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அங்கு பார்த்திங்கன்னா எங்களுடைய தொழில்நுட்பங்கள், எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய தொழில்நுட்பங்கள் அனைத்தையும் அங்கே கொண்டு செலுத்தியிருக்கிறோம். பயிற்சிகள் மூலமாகவும் சரி, இடுபொருட்கள் மூலமாகவும் சரி. நான் இப்போ சமீப சமீப காலத்தில் எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் டான்வாஸ் கிராண்ட் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று டானிக் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அந்த அடாப்டட் வில்லேஜில் தத்தெடுக்கப்பட்ட கிராமத்தில் எல்லா விவசாயிகளும் இந்த டான்வாஸ் கிராண்ட் மிக்ஸை எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இரண்டு கால்நடை கறவை மாடு வச்சுருந்தவங்களாம் இப்போ ஐந்து கறவை மாடுகள், பத்து கறவை மாடுகள் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. ஆடு வளர்ப்பில் இதே மாதிரி வந்து நிதி உதவியோட ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு எல்லாத்துக்குமே நிதி உதவியோட பயிற்சி அளித்துக்கிறோம். சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷன்லேருந்து நிதி உதவி பெறப்பட்டு அவர்களுக்கு வேண்டிய பயிற்சிகள் ஒரு பதினஞ்சு கிராமத்துக்கு, குறிப்பாக வந்து அந்த பக்கம் திருச்சுழி வட்டாரம், நரிக்குடி வட்டாரம், அருப்புக்கோட்டை வட்டாரத்தில் ஃபுல்லாக நாங்கள் பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய இடுபொருட்கள், புத்தகங்கள், அதே போல் தீவன விதைகள், தாது உப்பு கலவை, டிவார்மிங் குடப்புழு நீக்க மருந்து, அதுபோல் வந்து உண்ணி நீக்க மருந்து, இது எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு மிகச்சிறந்த அளவில் வந்து அவங்க கால்நடைகளை வளர்க்குறதுக்கு நாங்கள் ரொம்ப எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் சார்பாக அவங்களுக்கு வந்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் இப்போ சமீபத்தில் வந்து நபார்டு வங்கியினுடைய நிதி உதவி மூலமாக ஒரு ஆராய்ச்சி திட்டம் ஒன்று எங்களுடைய நிலையத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது குறிப்பாக சொல்லப்போனால் பெண்களுக்கு ஆடு வளர்ப்போருக்கு இந்த திட்டம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அந்த பக்கம் விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, நரிக்குடி வட்டாரங்களில் ஃபுல்லாக இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அங்கு விவசாயிகள், பண்ணையாளர்கள் இந்த இதில் வந்து எடுத்து அந்த மகளிர்கள் அவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு வேண்டிய இடுபொருட்கள் எல்லாம் கொடுத்து கம்ப்ளீட் ஹெல்த் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வேண்டிய அந்த ஆடுகளுக்கு வேண்டிய தடுப்பூசிகள், பூச்சி மருந்துகள் எல்லாம் கொடுத்து அந்த பூச்சி மருந்துகள், தடுப்பூசிகள் போடுறதுக்கு முன்னாலேயே ஆட்டுகளுடைய சாணத்தை டெஸ்ட் எடுத்து பார்க்குறது, அதனுடைய பிளட் டெஸ்ட், ரத்த மாதிரி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறது, அதுக்கப்புறம் இது கொடுத்ததுக்கப்புறமா டிவார்மிங் குடப்புழு நீக்க மருந்து கொடுத்ததுக்கப்புறமா சாணத்தை எடுத்து மாதிரி எடுத்து பார்க்குறது, அது மாதிரி ரத்த மாதிரி எடுத்து பார்க்குறது, அவர்களுக்கு வேண்டிய அந்த தடுப்பூசி முறைகளுக்கு அடுத்தாப்புல வேண்டிய இடுபொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதுபோல் ஆராய்ச்சி திட்டங்களாக இருந்தாலும் சரி, பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, தொழில்நுட்பங்களாக இருந்தாலும் சரி, அதுபோல் பரிசோதனைகள் பரிசோதனைகள் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள்கிட்ட வந்து ஆய்வகம் இருக்குது. அங்கே ஆடு இறந்து போச்சு சார், மாடு இறந்து போச்சு சார், கோழி இறந்து போச்சு, அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் உடனே நாங்கள் அவர்களுடைய இடத்துக்கே சென்று அந்த மாதிரிகளை எடுத்து எங்களுடைய ஆய்வகத்தில் பரிசோதனை பண்ணி அவர்களுக்கு வேண்டிய தீர்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய ஆராய்ச்சி மையத்தினுடைய பணிகள்.
மேலும் விவரங்கள் பெற Dr.V.Palanichamy அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று மூன்று ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.